Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான நியூஸை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன எச்சரிக்கையான நியூஸை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆடியுடைய 11ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சர்வ அமாவாசையானது வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசைக்கு இன்னொரு பெயர் அசட அமாவாசை. ஏன்னா ஆனி மாதத்தில் மிதுன ராசியில் இந்த அமாவாசை வருது. அதனால் இது அசட அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் நாம் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது முன்னோர்களுடைய வழிபாடு தான். நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான் முன்னோர்கள் என்று அழைக்கப்படுது. அவங்க இறந்ததுக்கு பின்னாடி அவங்க வந்து நம்ம வந்து நினைவு கூறுற வகையில் அமாவாசையில் அவங்களுக்கு படையல் வைக்கணும் என்பது சொல்லப்படுது. ஸோ அமாவாசையுடைய ஸ்பெஷலே முன்னோர் வழிபாடு தான். ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வீட்டில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்து படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் முன்னோர் சாபம், பித்ரு சாபம் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து முன்னோருடைய ஆசி தேவை. ஏன்னா நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது நம்ம குலதெய்வத்துக்கிட்ட முதல்ல போய் முன்னோர்கள் வேண்டிக்குவாங்க. என் புள்ள கஷ்டப்படுறான், அவனை காப்பாற்றுன்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. அந்த வேண்டுதல் வந்து அவங்க வைக்கிறதுக்கு நாம் அவங்கள முறையாக அமாவாசையில் வழிபாடு செய்யணும். அமாவாசையில் வழிபாடு செய்யாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிதுர் தோஷம், முன்னோர் சாபெல்லாம் நமக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படும் போது குலதெய்வத்திட்ட நமக்காக மன்றாடுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அமாவாசை இதனாலேயே ஸ்பெஷலாக கருதப்படுது. ஒவ்வொரு டைம் அமாவாசை வரும்போதும் அந்த அமாவாசை எந்த மாதத்தில் எந்த கிழமையில வருதோ அதற்கேற்ப சிறப்பு வந்து சொல்லப்படும். அப்படி இப்போ ஆனியில் அமாவாசையானது புதன்கிழமை நாளை நாள் வருது. ஸோ இந்த அமாவாசையில் முன்னோர் வழிபாடெல்லாம் முறையாக செய்யணும். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மாதிரிலாம் வழிபாடு செய்யணும்னு. அதெல்லாம் வீடியோவில் பாருங்கள், அதற்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அமாவாசை என்ன நாளை நாள் மறந்தும் இந்த பொருட்களை வாங்கக்கூடாது. அதுவும் இந்த 6 பொருட்களை கட்டாயம் வாங்கக்கூடாது. சில பொருட்கள் வாங்கிறதுக்கு சில நேரம் உகந்த நேரமாக அமையும். அந்த உகந்த நேரத்தில் நம்ம பொருட்கள் வாங்கினா அந்த பொருள் நமக்கு நிலைக்கும். அதுபோல் சில நாளில் நம்ம பொருட்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அந்த நாளில் மீறி வாங்கினா அந்த பொருட்களால் நமக்கு கஷ்டம் ஏற்படும். அதனால் எந்தெந்த பொருள் எப்பப்போ வாங்கணுமோ அதை தெரிஞ்சு அதை வாங்கி பயன்பெறுங்க.
அதே போல் அமாவாசையில் நாளை நாள் வாங்கக்கூடாதுன்னு இந்த 6 பொருட்கள் இருக்கா, இந்த 6 பொருட்களும் வாங்காமல் இருந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறத பொருட்களை வந்து டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்துக்கள் வழிபாட்டுகள் வந்து நம்மளது வந்து நம்பிக்கையோட அடிப்படையில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு வகையில் மத ரீதியான முக்கியத்துவத்தை பெறுது. ஸோ அது நான் சொல்லுங்கிறத அவசியம் உங்களுக்கே தெரியும். அதில் அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி, அப்புறம் ஏகாதசி, திரியோதசி போன்ற திதிகள் வந்து மிக முக்கியமானவையாக ஒவ்வொரு மாதமும் இருக்குது. இவற்றில் அமாவாசை திதி ரொம்ப முக்கியம், முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய திதியாகும். இந்த நாளில் செய்யக்கூடாதுன்னா பொருட்கள் இந்த இதெல்லாம் வாங்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த சில விதிமுறைகள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த பொருட்களை நாளைய புதன்கிழமை யார்கிட்டையுமே வந்து வாங்கிடாதீங்க. சும்மா ஒரு இரவுலுக்கு கூட நாளை நாள் இந்த பொருட்களை வாங்காதீங்க. மீறி இந்த பொருட்களை வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து நான் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நாளை ஒரு நாள் இதெல்லாம் வாங்காமல் இருங்க. சரி வாங்க, என்னெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தொடப்பமானது சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசையான நாளை நாள் பித்ருக்களுக்கு உரிய நாளாக கருதப்படுது. குறிப்பாக இது சனி பகவானை வழிபட வேண்டிய நாளாகும். அதன் காரணமாக இந்து சாஸ்திரத்தின்படி தொடப்பம் என்பது மகாலட்சுமியோடு தொடர்புடைய ஒரு பொருள். இதனால் அமாவாசை அன்று தொடப்பத்தை வாங்கினால் மகாலட்சுமிக்கு கோபத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். மீறி வாங்கினீங்கன்னா பணவரவு தடைப்படுவதோடு திடீர் ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாகவும் இருக்கும். செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் நாளை நாள் தொடப்பம் வாங்குவதை அவாய்ட் பண்ணுங்க. யார்கிட்டையும் சும்மா இரவுலுக்கு கூட தொடப்பை வாங்கி கூட்டிகிட்டு தரேன்னு சொல்லி கூட நீங்கள் எதுவும் வாங்கக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வாங்கக்கூடாத பொருள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது வாங்கக்கூடாத பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுபானம். ஆக்சுவலி அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகியவை வந்து பித்திருக்கள் மற்றும் சனி பகவான் வழிபாட்டுக்குரிய நாள். அதனால் இந்த நாளெல்லாம் மதுபானங்களை வாங்குவதை அருந்துவதை தவிர்க்க வேண்டும். மீறி நீங்கள் செய்தீங்கன்னா சனி பகவானுக்குரிய இது வந்து உங்களுக்கு ஏற்படும் தோஷம். அமாவாசை நாளில் மது அருந்தினால் அது எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். இது நீங்காத துர்துஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ தயவு செய்து மதுபானம் போன்ற விஷயங்களில் நாளை நாள் ஈடுபடக்கூடாது. ஃபஸ்ட்டு தொடப்ப வாங்கக்கூடாது. ரெண்டாவது மதுபானம் போன்ற பொருள் வாங்கக்கூடாது. அப்புறம் மூணாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. மதுவை போன்று அமாவாசையான நாளை நாள் அசைவம் வாங்குவது, சாப்பிடுவது, செய்வது இது எல்லாமே அமங்கலமான செயல் என்று சொல்லப்படுது. மீறி இதை நாம் செய்தால் குண்டலினி சக்கரத்தில் எதிர்மறை ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும். அதோடு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அதிகரிக்கும். ஸோ அதனால் அசைவம் வந்து நாளை நாள் சாப்பிடக்கூடாது, வாசனை கூட பிடிக்கக்கூடாது.
அதுக்கப்புறமா நாளை நாள் வாங்கக்கூடாத பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமைக்கக்கூடிய கோதுமையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கோதுமை வந்து தானியமாக இருந்தாலும் சரி, கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, நாளை நாள் அமாவாசை நாளில் இதை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் கோதுமை பொருட்களை வாங்குவது சாப்பிடுவது நேரடியாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுற மாதிரி. இது முன்னோர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி வீட்டிற்கு துர்துஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும். ஸோ அதனால் தயவு செய்து நாளை நாள் தானியங்களான கோதுமையை வந்து வாங்காதீங்க. அதாவது கோதுமை மாவு, கோதுமை தானியம் எதையுமே நாளை நாள் அமாவாசையில் வாங்காதீங்க. மீறி வாங்கினீங்கன்னா வீட்டிற்கு துர்துஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் நாளை நாள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாளில் எண்ணெய் வாங்குவதையும் சரி, எண்ணெய் குளியல் செய்வதையும் சரி தவிர்க்க வேண்டும். எண்ணெய் வந்து சனி பகவானோடு தொடர்புடைய பொருள் என்பதால் அமாவாசையான நாளை நாளில் எண்ணெய் தானம் செய்வது மிகுந்த பலன் தரும். அதே சமயம் எண்ணெய் வாங்குவது சனி தோஷத்தை ஏற்படுத்தும். நல்லது நடக்க வேண்டுமானால் நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணெய் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது, புதிதாக வாங்கக்கூடாது. அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்னா பூஜை பொருட்களும் சொல்லப்படுது. ஃபைனலாக பூஜை பொருட்கள் ஏன் வாங்கக்கூடாதுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்பது பித்ருகர்மா செய்வதற்கான நாளாகும். இதனால் இந்த நாளில் வீட்டுக்குரிய இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வாங்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஊதுபத்தி, மலர், பூஜை பொருள் இந்த மாதிரி எதுவும் நாளை நாள் வாங்கக்கூடாது. சுவாமி சிலைகளுக்கு உரிய வஸ்திரங்களை வாங்குவது உள்ளிட்டவைகள் கூட நாளை நாள் தவிர்க்க வேண்டும். இதற்கெல்லாம் பதிலாக நாளை நாள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லாதவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது நன்மைகளையும் புண்ணியங்களையும் பெருக செய்யும். அதனால் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. இதுதாங்க நாளை நாள் உங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கிய விஷயம். நாளை நாள் எந்த பொருட்கள் வாங்கக்கூடாதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நீங்கள் இதை தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அமாவாசையுடைய சிறப்பையும் அமாவாசையில் நாளை நாள் வாங்கக்கூடாத அந்த 6 பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக வாங்காமல் இருந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். அதே போல் அமாவாசனாவே தர்ப்பணம் கொடுக்கறது தான் முதன்மையான செயல். அந்த தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் தெரியும் அப்படின்னா ஓகே, இல்லைனா தர்ப்பணம் கொடுக்குற வீடியோ கூட நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில்.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதுவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், சாரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்த்து முடித்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.